அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பன்னிரெண்டாம் வகுப்பு வணிகவியல் அத்தியாயம் இருபத்தி எட்டு நிறுமச்செயலர் அந்த லெசனுடைய பகுதி நாலு பார்க்க போகிறோம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி அதாவது இருபத்தெட்டாவது லெசனுக்கு மூணு வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறேன். Okay, YouTube channel commerce online அகாடமியில் இருக்குது. ஓகே, அந்த வீடியோஸ் பார்க்க வேணுங்கிறோம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வியூ பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்ட் ஃபோர் பகுதி நாலு பார்க்க போகிறோம், அத்தியாயம் இருபத்தெட்டில். ஓகே, அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் நிறும கூட்டங்களின் வகைகள். சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம நிறும கூட்டம்னா என்னன்னு சொல்லி பொருள் பார்த்தோம். ஓகே, இயக்குனர் ஐ மீன் இயக்குனருடைய தகுதிகள் என்னென்ன இருக்குது சொல்லி பார்த்தோம். நிறுமச் செயலருக்கும் இயக்குனருக்கும் என்னென்ன மாதிரியாக சட்டப்பூர்வமாக அவங்களுக்கு உரிமைகள் இருக்குது, கடமைகள் இருக்குது, பொறுப்புகள் இருக்குது, இதெல்லாம் சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ஓகே, இந்த இருபத்தி ஆறு ஏழு அந்த லெசன்ஸில் ஃபுல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். இந்த லெசன் தான் கன்க்ளூஷன். ஓகே, இந்த பார்ட்டோடைய ஐ மீன் இந்த லெசன்ஸோடைய நம்ம டுவெல்த்து சாப்டர் வந்து முடியுது. ஓகே, டுவெல்த்து சிலபஸே முடிஞ்சு போயிடுது. ஓகே, அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாப்பிக்கு நிறும கூட்டங்களின் வகைகள். ஓகே, நிறும கூட்டம்னா என்னன்னு சொல்லி பார்த்ததுக்கு முன்னாடி ஓகே, அதாவது என்னென்னா கம்பெனியில் ஒரு சில முடிவுகள் எடுக்கிறதுக்காக நிறுவனத்துடைய நலன் கருதி ஒரு சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, கூட்டக்கூடிய கூட்டங்கள். ஓகே, அப்படி சொல்லி பார்த்தோம். அதில் ரெண்டு வகை கூட்டம் இருக்குது. ஓகே, பங்குனர்கள் கூட்டம், அப்புறம் சிறப்பு பொதுக்கூட்டம் இப்படிலாம் சொல்லி நம்மளுக்கு பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அதில் நம்ம ஃபஸ்ட் இன்றைக்கி பார்க்க போகிறது நிறுமச்சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணின் படி நிறும கூட்டப்படும் கூட்டங்களுடைய வகைகள். ஓகே, அது என்னென்ன வகைகள் பிடிச்சிருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு கூட்டங்களில் சாரி பங்குனர்கள் கூட்டம். ஓகே, பங்குனர்னு யார் சொன்னோம்? ஷேர் ஹோல்டர் சொல்லுவோம்ல இங்கிலீஷில், அவங்க அதாவது நம்மளுடைய நிறுவனத்தில் முதலீடு பண்ணியிருக்கக்கூடிய நபர்கள். ஓகே, அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான கூட்டங்களெல்லாம் கூட்டுறாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிக்கிறாங்க, கீழே கேட்டகரைஸ் பண்ணிக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு சட்டமுறை கூட்டம், ஸ்டாட்டுட்டரி மீட்டிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இங்கிலீஷில். சட்டமுறை கூட்டம். ஆண்டு பொதுக்கூட்டம், ஆனுவல் ஜெனரல் மீட்டிங்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, அந்த கூட்டம். அடுத்து சிறப்பு அல்லது அசாதாரண பொதுக்கூட்டம், ஸ்பெஷல். ஓகே, அசாதாரண முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா எமர்ஜென்சி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி முடிவுகளுக்காக கூட்டக்கூடிய கூட்டப்படக்கூடிய கூட்டங்கள். ஓகே, அப்படி சொல்லி மூணு வகையாக பிரிச்சுக்கிறாங்க பங்குனர் கூட்டத்தை. சரிங்களா? அடுத்து இயக்குநரவை கூட்டங்கள். ஓகே, அதாவது டைரக்டர் சொல்லுவாங்கள்ல, அந்த டே போர்ட் ஆஃப் டைரக்டர், அந்த கூட்டங்களால் அவங்களுடைய மீட்டிங், அவங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, கூட்டங்கள் கூட்டுறாங்க. அதில் ரெண்டு வகை கூட்டங்கள் இருக்குது. ஒன்று அவை கூட்டம், இரண்டாவது குழு கூட்டம். ஓகே, அப்படி சொல்லி ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. மூணாவது சிறப்பு கூட்டங்கள். சரியா? சிறப்பு கூட்டங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்காக, நிறுவனத்துடைய நலன் கருதி முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்காக என்ன பண்ணாங்க, கூட்டப்பட கூட்டங்கள் சிறப்பு கூட்டங்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? அது என்னென்ன வகை அப்படின்னா ரெண்டு வகையை பிரிக்கிறாங்க. ஒன்று வகுப்பு கூட்டம், கடனீட்டர் கூட்டம் அல்லது கடனீட்டு பத்திரதாரர் கூட்டம். ஓகே, கடனீட்டு கடனீட்டு கடனீட்டர் கூட்டத்துக்கு இன்னொரு பேர் என்னது, கடனீட்டு பத்திரதாரர் கூட்டம். ஓகே, அப்படி சொல்லி பிரிச்சுருக்கிறாங்க. ஓகேவா? இப்போ டயக்ராம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம சொன்ன ட்ரீட் பண்ணோன்னா அந்த வியூவெல்லாம் என்ன பண்ணிக்கிறாங்க, டயக்ராமேட்டிக்கலாக கொடுத்துக்கிறாங்க. ஸோ இதை ஒன்ஸ் பார்த்துடலாம். நிறும கூட்டங்கள் வகை எப்படி பிரிக்கிறாங்க, மூணாக பிரிக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு இயக்குனர் கூட்டம், இரண்டாவது இயக் சாரி ஃபஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா பங்குதாரர் கூட்டம், இரண்டாவது இயக்குனர் கூட்டம், மூணாவது சிறப்பு கூட்டம்னு சொல்லி என்ன பண்ணிக்கிறாங்க, மூன்று வகையாக பிரிச்சுக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பங்குதாரர் கூட்டங்களில் மூன்று வகை இருக்குது. பங்குதாரர் பங்குதாரர்களை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. அதில் சட்டமுறை கூட்டம், ஆண்டு பொதுக்கூட்டம், அசாதாரண கூட்டம் அப்படி சொல்லி மூணு வகையாக பிரிக்கிறாங்க. இரண்டாவதாக இயக்குனர் கூட்டத்தை என்ன பண்ணுறாங்க, இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அதில் அவை கூட்டம், குழு கூட்டம். சரிங்களா? அடுத்து சிறப்பு கூட்டங்கள் பிரித்தாங்களா, மூன்றாவதாக ஒரு ஒரு பிரிவு. அதில் வகுப்பு கூட்டங்கள், கடனிடத்தல் கூட்டம் சொல்லி என்ன பண்ணுறாங்க, மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. சரிங்களா? இப்போ இப்போ மேலே பார்த்தோம்ல இந்த டயக்ராமட்டிக்கல், அதை என்ன பண்ணுறாங்க, ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. ஓகே, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பங்குதாரர்களின் கூட்டங்கள். ஓகே, ஷேர் ஹோல்டர்ஸ் மீட்டிங் அப்படின்னா என்ன சொல்லி பாருங்கள். நிறும பங்குதாரர்கள் பங்குதாரர்களால் நடத்தப்படும் கூட்டங்கள் பங்குதாரர்கள் கூட்டம் என அழைக்கப்படுகிறது. நிறும கூட்ட பங்குதாரர்கள் கூட்டங்களை மூன்று வகையாக பிரிக்கலாம். என்ன சொல்கிறாங்க, நிறுமத்தில் இருக்கக்கூடிய பங்குதாரர்கள், இந்த இன்வெஸ்டர் சொல்லுவாங்கள்ல, அந்த ஷேர் ஹோல்டர்ஸ், நம்ம நிறுவனத்தில் முதலீடு பண்ணக்கூடிய இந்த நபர்களுக்காக நடத்தப்படக்கூடிய கூட்டங்கள் தான் என்னது, இந்த பங்குதாரர்கள் கூட்டம் சொல்கிறாங்க. அதில் எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க, மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. சரிங்களா? அதில் ஃபஸ்ட்டு கூட்டு ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஆனா பாயிண்ட்டு சட்டமுறை கூட்டம். சரிங்களா? ஸ்டேட்டுடரி மீட்டிங், இங்கிலீஷில் ஸ்டேட்டுடரி மீட்டிங் சொல்கிறாங்க. நிறும சட்டத்தின்படி ஒவ்வொரு பொது நிறுவனமும் தொழில் தொடங்கிய தேதியிலிருந்து ஒரு மாதத்திலிருந்து ஆறு மா ஆறு மாத காலத்துக்குள் பங்குதாரர்களால் கூட்டப்பட வேண்டும். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, இது இன்சைடு ஒன் மார்க்கில் கேட்பாங்க. என்ன பண்ணுறாங்க, ஒரு பொது நிறுவனம் தொழில் தொடங்குற நாள்லேருந்து, சரிங்களா, தொழில் தொடங்குற நாள்லேருந்து ஆறு மாத காலத்துக்குள்ளே என்ன பண்ணணும், கண்டிப்பாக அந்த கூட்டத்தை கூட்டப்பட வேண்டும். சரிங்களா?
அந்த கூட்டத்தை தான் நம்ம சொல்கிறோம் சட்டமுறை கூட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து ஒரு பொது நிறுவனம் வாழ்நாளில் ஒரு முறை மட்டுமே கூட்டப்படும் கூட்டம் சட்டமுறை கூட்டமாகும். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஒரு பொது நிறுவனம் வாழ்நாளில் ஒரே ஒரு நாள் தான் என்ன பண்ணும், இந்த கூட்டத்தவே கூட்ட முடியும். ஏன் கூட்ட முடியும்னு சொல்கிறாங்க? ஏன்னா தொழில் தொடங்கினா ஆறு மாதத்துக்குள்ளே கூட்டணும்னு சொல்கிறாங்கல்ல. அப்படின்னா அவன் தொழில் வருஷம் வருஷமாக தொழில் தொடங்குவாங்க, ஒரு நிமிஷம் தொழில் தொடங்கிட்டாங்கன்னா தொடர்ந்து ரன் பண்ணிகிட்டே தானே போவாங்க. ஸோ அதான் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பொது நிறுவனம் தனது வாழ்நாளில் என்ன பண்ணாங்க, ஒரே ஒரு முறை தான் இந்த கூட்டத்தை கூட்ட முடியும். சரிங்களா? அடுத்து பங்கு முதல் இல்லாத பொது பொது மற்றும் தனி நிறுவனங்கள் இத்தகைய கூட்டத்தை கூட்ட தேவையில்லை. ஓகே, பங்கு முதல் இல்லாத நிறுவனங்கள் இருக்குல்ல, பங்கு முதலே போடாமல் என்ன பண்ணாங்க, பியூராக அரசாங்கமே, இப்போ நம்ம பொது நிறுவனம் என்ன பண்ணாங்க, மோஸ்ட்லி அரசாங்கம் தான் அதை ரன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டோம். ஸோ அரசாங்கமே கான்ட்ரிபியூட் பண்ணுறதுனால என்ன பண்ணுறாங்க, மற்ற இந்த பங்கு முதல் இல்லாத அந்த தனி நிறுவனமும் சரி இல்லை பொது நிறுவனமும் சரி இந்த கூட்டத்தை கூட்டம் கூட்ட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களாப்பா? அடுத்து ஆவணா ஆண்டு பொதுக்கூட்டம், ஆனுவல் ஜெனரல் மீட்டிங், அது ஷார்ட்டாக அப்படி சொல்கிறோம், ஏஜிஎம் சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இப்போ ஆண்டு பொதுக்கூட்டம்னா என்ன சொல்லி பாருங்கள். ஒவ்வொரு ஆண்டும் நிறுமத்தில் இயல்பான நடவடிக்கைகளை குறித்து ஆலோசிக்க கூட்டப்படும் கூட்டம் ஆண்டு பொதுக்கூட்டமாகும். என்ன சொல்கிறாங்க, நிறுவனத்துடைய தன்னோட நடவடிக்கைகளை அந்த முடிவு முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க, வருஷம் வருஷம் கூட்டக்கூடிய ஒரு சாதாரண கூட்டம் தான் என்னது, இந்த ஆண்டு பொதுக்கூட்டம். சரிங்களா? அடுத்து இக்கூட்டம் நிறும பதிவு செய்யப்பட்ட தேதியிலிருந்து பதிம பதினெட்டு நா மாதத்துக்குள் முதல் பதினெட்டு மாதத்துக்குள் முதல் ஆண்டு பொதுக்கூட்டத்தை கூட்ட வேண்டும். என்ன பண்ணிக்கோங்க, நிறுமத்தை தொடங்குற நாள்லேருந்து பதினெட்டு மாதத்துக்குள்ளே என்ன பண்ணணும், இந்த கூட்டத்தை கூட்டியே ஆகணும். சரிங்களா? அடுத்து இக்கூட்டத்தை கூட்ட வேண்டும். இரண்டு ஆண்டுகளுக்கு பொதுக்கூட்டத்திற்கு இடைப்பட்ட காலம் பதினஞ்சு மாதத்துக்கு மிகவும் இருக்கக்கூடாது. அதாவது என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நிறுவனத்தை தொடங்கி ஒரு வருஷம் முடிய போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு மீட்டிங் இன்னொரு மறு வருஷம் தொடங்கிருச்சுன்னு சொன்னால் அந்த ரெண்டு வருஷத்துக்கு இருக்கக்கூடிய அந்த மீட்டிங் உள்ள கேப் எவ்வளோ இருக்கணும், பதினஞ்சு மாதத்துக்கு அதிகமாக போகக்கூடாது. சரிங்களா? அப்படின்னா என்ன பண்ணணும், வருஷம் வருஷம் அந்த நிறுவனத்துடைய விதிகளுக்கு உட்பட்டு என்ன பண்ணணும், ஆண்டு பொதுக்கூட்டத்தை கூட்டியே ஆகணும். ஓகேவா? ரெண்டு ஆண்டுகளுக்கு இடையே உள்ள அந்த மீட்டிங் இருக்க பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன பண்ணணும், பதினஞ்சு மாதத்துக்கு மேலே போகக்கூடாது. ஓகே, ஆண்டு பொதுக்கூட்டம் நிறுவ பதிவு அலுவலகம் உள்ள இடத்தில் அல்லது அருகில் உள்ள இடத்தில் நடத்தப்பட வேண்டும். அரசு விடுமுறை நாட்கள் நடத்தக்கூடாது. என்ன பண்ணுறாங்க, ஆண்டு பொதுக்கூட்டங்கிறது அரசு அந்த நிறுவ பதிவு செய்யப்பட்ட அந்த பதிவு நிறுவ அலுவலகம் இருக்குல்ல, அலுவலகத்துக்கு அதிக அருகில் வந்து நடத்திக்கிறலாம். அரசாங்க விடுமுறை நாட்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் என்ன பண்ணக்கூடாது, இந்த கூட்டத்தை நடத்தக்கூடாது. சரிங்களா? அடுத்து பங்கு மற்றும் உத்தரவாதத்தால் வரையறுக்கப்பட்ட நிறுவனங்கள் பங்கு முதல் உடைய அல்லது இல்லாத நிறுவனங்கள் தனியார் மற்றும் பொது நிறுவனங்கள் ஆண்டு பொதுக்கூட்டத்தை ஆண்டுதோறும் கூட்ட வேண்டும். என்ன சொல்கிறாங்க, ஆண்டு பொதுக்கூட்டத்தை இந்த பங்கு முதல் தனியார் நிறுவனமும் சரி இல்லை பொது நிறுவனமும் சரி என்ன பண்ணுறாங்க, பங்கு முதல் உடைய அல்லது இல்லாத என்ன பண்ண கண்டிப்பாக இந்த கூட்டத்தை வந்து நீ கூட்டித்தான் ஆகணும். சட்டமுறை கூட்டத்தை வந்து இந்த பங்கு முதல் இல்லாதவங்க கூட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இதில் என்ன பண்ணணும், பங்கு முதல் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி என்ன பண்ணணும், அரசாங்க நிறுவனமும் தனியார் நிறுவனமும் கூட்டி தான் ஆகணும். சரிங்களா? எதுக்காக கூட்டுறாங்க, தன்னுடைய நிறுவனத்தில் அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய நடவடிக்கைகளை நிறுவன நலனுக்காக என்ன பண்ணுறாங்க, நடவடிக்கைகளை விவாதிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, கூட்டுறாங்க. சரிங்களா? அடுத்து சிறப்பு பொது சிறப்பு கூட்டம். Okay, extraordinary general meeting, extraordinary general meeting சொல்லி சொல்லுவாங்க. அது என்ன மீட்டிங் சொல்லி பாருங்கள். சட்டமுறை கூட்டம் மற்றும் ஆண்டு பொதுக்கூட்டம் ஆகியவை ஆகியவை நிறுவனத்தின் இயல்பாகவே சாதாரண கூட்டங்கள் ஆகும். என்ன பண்ணுறாங்க, சட்டமுறை கூட்டமும் இல்லை ஆண்டு பொதுக்கூட்டம் என்ன பண்ணுறாங்க, இயல்பாகவே வழக்கமான சாதாரணமாக ஒரு கூட்டம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? சட்டமுறை கூட்டம் மற்றும் ஆண்டு பொதுக்கூட்டம் ஆகிய இரண்டையும் தவிர பிற கூட்டங்கள் அனைத்தும் சிறப்பு கூட்டங்களாக அழைக்கப்படுகிறது. அதாவது என்னென்னா, சட்டமுறை கூட்டமும் ஆண்டு பொதுக்கூட்டமும் தவிர மற்ற இருக்கக்கூடிய எல்லா கூட்டமும் என்ன சொல்கிறாங்க, சிறப்பு கூட்டம் சொல்லி சொல்கிறாங்க. Extraordinary general meeting. Okay, அதில் என்னென்ன விவாதிக்கிறாங்கன்னு பாங்களேன். சில அவசர வியாபார முடிவுகளை எடுக்க இரு ஆண்டு பொதுக்கூட்டங்களுக்கு இடையே கூட்டப்படும் இதர கூட்டங்கள் அனைத்தும் சிறப்பு கூட்டங்களாகும். நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, ஆண்டு பொதுக்கூட்டம் கம்பெனி தொடங்கின நாளில் கண்டிப்பாக அந்த பதினெட்டு மாதத்துக்குள்ளே கூட்டணும். அடுத்த மீட்டிங் அந்த அடுத்த ஆண்டுக்கு வரக்கூடிய பொதுக்கூட்டம் ரெண்டுக்கு இடைப்பட்ட அந்த ஆண்டு பொதுக்கூட்டமும் சட்டமுறை கூட்டத்தையும் தவிர என்னென்ன மீட்டிங்கெல்லாம் நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறோமோ அந்த மீட்டிங்கெல்லாம் நம்ம என்ன சொல்கிறாங்க, இந்த சிறப்பு கூட்டம் சொல்லி சொல்கிறாங்க. இது எதுக்காக கூட்டுறாங்கன்னா, வியாபார முக்கிய முடிவுகள், அவசர காலத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் எடுக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இதை கூட்டுறாங்க. சரிங்களா? இந்த கூட்டத்தை வந்து கூட்டுறாங்க. ஓகே, அடுத்து இருபத்தெட்டு புள்ளி ஜீரோ எட்டு புள்ளி ஜீரோ ரெண்டு இயக்குநர்கள் கூட்டம். Okay, meeting of the directors. Okay, director வந்து அவங்க என்னென்ன மீட்டிங்கை வந்து தொடங்கலாம்னு சொல்லி பாருங்கள். ஆனால் இயக்குநரவை கூட்டம், போர்டு மீட்டிங்ஸ். ஓகே, நிறுவனத்தை நிர்வகிக்கும் பொறுப்பு இயக்குநரவையிடம் உள்ளதால் இயக்குநர்கள் அடிக்கடி கூடிய பல வியாபார நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்க வேண்டும். என்ன பண்ணுறாங்க, அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகம் யார் கையில் தான் இருக்குது, இந்த இயக்குனர் அவைகிட்ட தான் இருக்குது. ஸோ நிறுவனத்துடைய நலன் கருதி அடிக்கடி என்ன பண்ணணும், கூடி ஆலோசித்து முக்கிய முடிவு எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு அவங்க இருக்கிறாங்க. ஓகேவா? இதற்காக இயக்குநரவையால் கூட்டப்படும் கூட்டங்கள் இயக்குநரவை கூட்டங்கள் ஆகும். நிறுவனத்தின் நடவடிக்கைகள் குறித்து இயல்பாகவே முடிவுகளை எடுப்பதற்காக இயக்குநர்களால் கூட்டப்படும் கூட்டம் இயக்குநரவை கூட்டமாகும். என்ன பண்ணுறாங்க, நிறுவனத்துடைய நலன் கருதி ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறாங்க. ஸோ அந்த இயக்குநர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு மனதாக ஒரு முடிவுகள் எடுக்கக்கூடிய எடுக்கக்கூடிய கூட்டம் தான் என்ன சொல்கிறாங்க, இந்த இயக்குநரவை கூட்டம் சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இயக்குநரவை முதல் கூட்டம் நிறுவனம் பதிவு செய்யப்பட்ட முப்பது நாட்களுக்குள் கூட்ட வேண்டும். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, இன்சைடு ஒன் மார்க்கு. அதாவது ஒரு நிறுவனம் பதிவு செய்யப்பட்ட முப்பது நாட்களுக்குள்ள என்ன பண்ணணும், இந்த கூட்டத்தை வந்து கண்டிப்பாக கூட்டியே ஆகணும். சரிங்களா? அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து வாரிய கூட்டம். Okay, committee meeting.
அப்படின்னு என்ன சொல்லி பாருங்கள். பட்டியலிடப்பட்ட நிறுமம் பத்து கோடி அல்லது அதற்கு மேற் பங்கு முதலுடைய ஒவ்வொரு பொது நிறுமமும் தணிக்கை குழு கூட்டத்தை கூட்ட வேண்டும். என்ன பண்ணுறாங்க? பட்டியலிடப்பட்ட நிறுமம் சொல்லுவாங்க, அதாவது லிஸ்டடு கம்பெனிஸ். ஓகே, அந்த கம்பெனிஸ் என்ன பண்ணோம், பத் அந்த நிறுமம் அல்ல அதுக்கப்புறம் பத்து கோடி அல்லது அதற்கு மேற் பங்கு முதலுடைய ஒவ்வொரு பொது நிறுமம் பத்து கோடிக்கு மேலே யாரெல்லாம் முதல் போட்டு தொழில் துவங்குறோம் அவங்களும் என்ன பண்ணணும், அந்த தணிக்கை குழு கூட்டத்தை வந்து கூட்ட வேண்டும். ஓகே, இந்த கமிட்டி மீட்டிங் வந்து கூட்ட வேண்டும். ஓகே, பத்து கோடிக்கு குறைவாக பங்கு முதலுடைய நிறுவனத்தின் இயக்குநரால் தணிக்கை குழுவில் செயல்பாடுகளை செய்ய ஒரு இயக்குனர் பணியமர்த்தப்படுவார். இல்லை பத்து கோடிக்கு கீழே இருக்குது அப்படி சொன்னால் என்ன பண்ணோம், அந்த தணிக்கை செய்யறதுக்கு என்ன பண்ணுறோம், ஒரு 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 உறுப்பினர் என்ன பண்ணுறாங்க, நியமனம் செய்கிறாங்க. எதுக்காக? அந்த தணிக்கை செய்கிறதுக்காக ஒரு நபர் வந்து என்ன பண்ணுறாங்க, நியமனம் செய்கிறாங்க. சரிங்களா? புரிஞ்சுதுங்களா? அடுத்து அடுத்து பார்க்க போகிறது சிறப்பு கூட்டங்கள். ஓகே, ஸ்பெஷல் மீட்டிங் அப்படின்னு என்ன சொல்லி பாருங்கள். ஓகே, அடுத்து பார்க்க போகிறது சிறப்பு கூட்டங்கள். ஓகே, ஸ்பெஷல் மீட்டிங் அப்படின்னு என்ன சொல்லி பாருங்கள். எந்தெந்த முடிவுக்கெல்லாம் எந்தெந்த சூழ்நிலைக்கெல்லாம் இந்த மீட்டிங்கை கூட்டுறாங்க. அதில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வகுப்பு கூட்டம், ஓகே, கிளாஸ் மீட்டிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இங்கிலீஷில். ஒரு குறிப்பிட்ட வகையான பங்குகள் அல்லது கூட்டங்கள் குறிப்பிட்ட வகையான கடனீட்டு பத்திரங்களும் கூட்டப்படும் கூட்டம் வகுப்பு கூட்டங்களாகும். என்ன பண்ணுறாங்க, ஒரு குறிப்பிட்ட வகையான க பங்குகளுக்கும் கடனீட்டு பத்திரத்தை உண்டான விவாதங்களை விவாதிக்க விவாதம் செய்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த கூட்டத்தை வந்து கூட்டுறாங்க. சரிங்களா? சாதாரண பங்குகள் என்ற முன்னுரிமை பங்குகள் கூட்டப்படும் கூட்டத்தை கூட்டலாம். என்ன பண்ணுறாங்க, சாதாரண பங்கு முன்னுரிமை பங்கு சொல்கிறாங்களே, அதாவது equity share all and preference share சொல்லுவோம் பார்த்தீங்களா இங்கிலீஷில். அந்த மாதிரி இருக்க ஷேரை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது, பங்குகளை பற்றி விவாதம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்க, இந்த மீட்டிங் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, இந்த கூட்டத்தை கூட்டுறாங்க. ஓகேவா? அவ்வப்பொழுது மாற்றி அமைக்கப்படும் கடனிந்தோர் பத்திரம் பாதுகாப்பு பத்திர விலக்கு விலக்கு கூட்டப்படும் கூட்டங்களில் கூட்டப்படுகிறது. என்ன பண்ணுறாங்க, கடனீட்டு பத்திரம், அந்த பாதுகாப்பு பத்திர விதிகள் இந்த பற்றி என்ன பண்ணுறாங்க, விவாதம் செய்கிறதுக்காக இந்த கூட்டத்தை வந்து கூட்டுறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, நிறும மறு அமைப்பு, மறு நிறும ஒருங்கிணைப்பு மற்றும் நிறுவன கலைப்பின் போது கடன் பத்திர அல்லது பிணைய பத்திர உரிமையாளர்களின் நலனை பாது பாதிக்காமல் பாதுகாக்க இந்த கூட்டம் என்ன பண்ணுறாங்க, கூட்டுறாங்க. அதாவது நிறுவனத்துடைய நலன் கருதி உரிமையாளருக்கும் சரி, நம்ம எதுவும் பிணையங்கள் இந்த அடமானம் வச்சுக்கிறோம்னு சொன்னால் அந்த மாதிரியான பொருட்கள் மீது எந்தவித உரிமையை எந்த விதமான பாதிக்காத அளவுக்கு இந்த கூட்டங்கள் வந்து என்ன பண்ணுறது, கூட்டப்படுறாங்க. சரிங்களா? இப்போ வகுப்பு கூட்டம்னா என்ன சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, அடுத்து இந்த வீடியோவில் கடைசி நம்ம பார்க்க போகிறது கடனீந்தோர் கூட்டம். ஓகே, மீட்டிங் ஆஃப் கிரெடிட்டார்ஸ். அது யார் கடனீந்தோர் அப்படின்னா அப்படின்னு சொன்னால் நமக்கு கடன் கொடுத்துருக்குறோம், நம்ம என்ன பண்ணிக்கிறோம், அந்த நம்பர்கிட்ட இருந்து கடன் வாங்கியிருக்கிறோம். ஓகே, கடன் ஈந்தோர் பிரித்து பார்த்தீங்கன்னா கடன் ஓகேவா? இது பிரித்து பார்த்தீங்கன்னா கடன் கூட்டல் ஈந்தோர்னு வரும். ஈந்தோர்னா கொடுக்குறதுன்னு அர்த்தம். ஓகே, இப்போ கடன் கொடுத்தவங்களுக்கு என்னென்ன மீட்டிங்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். நிறும கூட்டங்களைப் போல இது ஒரு நிறும கூட்டம் அல் அல்ல. இருப்பினும் இது புதிய கடன் கொள்கையை அறிமுகம் செய்யும் போது அல்லது கடனீந்தோர் தொடர்பான சில வழக்குகளை பேசி முடிக்க எடுக்கும் எடுக்கவும் கடனீந்தோருக்கு சில ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளவும் இவ்வகையான கூட்டம் கூட்டப்படுகிறது. நம்ம நிறுமத்தில் வழக்கம்போல் கூட்டுவோம்ல, இந்த ஆண்டு பொதுக்கூட்டம், அப்புறம் சிறப்பு பொதுக்கூட்டம், இந்த மாதிரி கூட்டம் மாதிரி இது என்ன கிடையாது கிடையாது. சரி, இது எதுக்காக கூட்டுறாங்கன்னா புதிய கடன் கொள்கை, ஓகே, இல்லை கடன் சம்மந்தப்பட்ட வேறு எதுவும் முடிவுகள் எடுக்கிறதுக்காக என்ன பண்ணுறோம், இந்த கூட்டத்தை வந்து கூட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஓகேவா? இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். வேறு எதுவும் டவுட்டு அப்படி இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Thank you for வாட்சிங்.